சமீப காலமாக தமிழகத்தில் tasmac நிறுவனத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் பெரும் புயலை கிளப்பியுள்ளன. இந்த ஊழல் புகாரில் தொழிலதிபர் ratheesh, முக்கிய நடிகர் நடிகைகள் ஆகியோரின் பெயர்கள் அடிபடத் தொடங்கி இருப்பது சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரத்தீஷின் பகட்டான வாழ்க்கை மற்றும் விருந்து கலாச்சாரம் குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. tasmac ஊழலின் மையப்புள்ளிகளாக கருதப்படும் அவர் தனது ஆடம்பர வாழ்க்கைக்கும் பணத்தை தாராளமாக செலவழிக்கும் பழக்கத்திற்கும் பெயர் போனவர் என்றும் கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு முந்தைய நாள் சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆடம்பர விருந்தில் ratheesh கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அமலாக்கத்துறை ரெய்டால் லண்டனுக்கு கிளம்பி சென்ற udhayanithi யின் நெருக்கமான நண்பர் ratheesh வரும் வாரத்தில் தமிழகத்திற்கு திரும்பவிருக்கிறாரா? பெங்களூருவில் பதுங்கியிருந்த விக்ரம் ஜூஜு பிரமுகரும் சென்னைக்கு திரும்பிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அச்சத்தில் இருக்கும் அவர்களிடம் வாரிசு புள்ளியை மேலிடம் பார்த்துக் கொள்ளும், உங்கள் கதிதான் அதோகதி என கூறியிருக்கிறார்கள். இதனால் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கும் ratheesh tasmac விவகாரத்தில் அப்ரூவர் ஆகலாம் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. இது அறிவாலயம் தரப்பிற்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. அமலாக்கத்துறையில் சிக்கியிருக்கும் ratheesh, ஆகாஷ், விக்ரம் ஜூஜு இவர்கள் மூன்று பேருமே திருச்சியைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் மூவரும் திருச்சியிலிருந்து udhayanithi யிடம் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் udhayanithi க்கு நெருக்கமானவர் திருச்சியில் இருப்பதால் தான். அவர் ஒரு அமைச்சர் மட்டுமல்ல, udhayanithi யின் ரசிகர் மன்ற தலைவரும் ஆவார். அவர் மூலம்தான் உள்ளே கொண்டு வரப்பட்டு இவர்களை பண முதலைகளாக்கி வளர்த்து விடப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தனக்கு தெரியாது என்கிறார் udhayanithi. udhayanithi வெறும் நடிகர் மட்டுமல்ல, தமிழகத்தின் துணை முதல்வர். காவல்துறை, உளவுத்துறை அத்தனையும் கைக்குள் இருக்கும்போது அவர்கள் செய்தது தனக்கு தெரியாது என்று சொல்வதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. senthilbalaji நெஞ்சுவலியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது udhayanithi இரவு சந்திக்க சென்றார். அப்போது இரண்டு பேரை மட்டும் உள்ளே அழைத்துச் சென்றார். ஒருவர் ஆகாஷ் பாஸ்கரன், மற்றொருவர் விக்ரம் ஜூஜு. இவர்களை உள்ளே அழைத்துச் சென்றது ஏன் என்றுதான் கேள்விகள் எழுந்துள்ளது. மேலும் விக்ரம் ஜூஜுவிடம் senthilbalaji என்ன பேசினார் என்பது குறித்து விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. tasmac வழக்கு உச்சநீதிமன்றத்தால் தடையில் இருக்கும்போது இந்த விசாரணை எப்படி மேற்கொள்ள முடியும் என கேட்கலாம். ஆனால் அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என நீதிமன்றமே கூறிவிட்டது. டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்ததாக எழுந்த புகாரில் tasmac நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விசாகனின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அதன் பிறகு அவரை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் போது விசாகனின் வீட்டின் அருகே கிழிந்த நிலையில் சில ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றினர். அதில் ratheesh tasmac நிர்வாக விஷயங்கள் குறித்து விசாகன் பேசிய வாட்ஸ்அப் சாட்டுகளின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் சிக்கியது.
இந்த விஷயத்தில் ஏற்கனவே senthilbalaji அப்ரூவர் ஆகிவிட்டார். இதற்கிடையே ratheesh உம் தற்போது அப்ரூவராக மாறவுள்ளார் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ratheesh முன்னூறு கோடியில் பங்களா கட்டியிருக்கிறார். அவரது உடன் பிறந்த சகோதரர் தான் ஐபிஎஸ் ஆபீசர் சர்வேஸ். இவரை மத்திய அரசில் இருந்தவரை தமிழகத்திற்கு அழைத்து வந்து பவர்ஃபுல் போஸ்டிங் தந்து தமிழகத்தில் உட்கார வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளிவரத் தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.